ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை வந்து தோற்ற உடனே பார்த்தீங்க அப்படின்னா suryakumar yadav வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகியிருக்காருங்க. ஏன்னா வந்து அவர் நினச்சிருந்தார் அப்படின்னா நேரம் மும்பை வந்து ஜெயிச்சிருந்துருக்கலாம். மும்பைக்கு வந்து இனிமேல் அவங்க ஆடுற எல்லாமே வந்து மஸ்ட் வின் கேம் அப்படிங்கிற மாதிரி. அதுலேயும் வந்து மும்பை வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. 3 கேமில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா மும்பை வந்து 145க்கு ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. இப்போ இது வந்து suryakumar yadav மட்டும் வந்து கொஞ்சம் நிதானத்தோடு ஆடி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருந்துருக்கலாம். ஏன்னா வந்து 35 பந்தில் 56 ரன் அடிச்சிருப்பார், 6 4 2 6 அடிச்சிருப்பார். ரசல் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா 6 அடிக்க ட்ரை பண்ணியிருப்பார், அவருடைய ஃபேவரட் ஷாட் அடிக்க ட்ரை பண்ணியிருப்பார். பட் அது வந்து டாப் எட்ஜ் ஆகிருக்கும். ஸோ எட்ஜ் ஆகி வந்து ஃபில் சால்ட்டே வந்து பவுண்டரி லைன் பக்கத்தில் வந்து ஓடி போய் கேட்ச் வந்து பிடிச்சிருப்பார். அப்போ வந்து SKY out ஆனோன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் கேமுமே வந்து மாறி போயிடுச்சு. கொஞ்சம் அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ரிஸ்கி ஷாட்டுக்கு வந்து போகாமல், ஏன்னா சூர்யா கிட்ட இருக்க பிரச்சனை என்னென்னா அவரை இந்த மாதிரி அவர் வந்து நல்லா அடிக்கிற மாதிரி ஃபுல் டாஸ் பால் இந்த மாதிரிலாம் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து தூக்கி அடிக்க முயற்சி பண்ணுவார். அப்போ வந்து அது வந்து கேட்சாக மாற வாய்ப்பு வந்து இருக்குது. இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் நல்ல ஷாட்டு கண்டிப்பாக இது வந்து 4 6 போகும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சால் மட்டும்தான் ஆடணும். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் SKY கொஞ்சம் ஆர்வ கோளாறில் வந்து 6 அடிக்க முயற்சி பண்ணி அவுட் வந்து ஆகியிருக்காரு. இப்போ இதனால தான் வந்து மும்பை வந்து தோத்தாங்க. ஸோ SKY தான் வந்து ஒரே ஹோப்பாக வந்து இருந்தார். அப்போ தன்னால் டீமை வந்து ஜெயிக்க வைக்க முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு கோவம், அந்த ஒரு ஆதங்கத்தில் பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து பவுண்டரி லைன் பக்கத்தில் உட்காந்து SKY வந்து கலங்கியிருப்பார், வருத்தப்பட்டு அழுதுருப்பார். யார் கூடயும் வந்து பேசாமல் தனியாக போயிட்டு அந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பார். ஏன்னா வந்து எல்லா நல்ல பிளேயர்ஸும் இருந்தும் தோக்குற ஒரே டீம் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அது வந்து மும்பையாக தான் வந்திருக்கும். நன்றி.